சென்னை அணி எல்எஸ்ஜி அதாவது லக்னோ அணியை எதிர்கொள்ள போறாங்க. அவே போய் விளையாடுறாங்க. இன்னைக்கு மட்டும் தோத்தாங்க அப்படின்னா லக்னோ வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு போயிடும். இவங்க லாஸ்ட்லேயே இருந்து அப்படியே படுத்துக்க வேண்டியதான். அதாவது மைக்கேல் ஹெசியும் சொல்லிட்டாரு, யங் பிளேயருக்கு இப்போதைக்கு வாய்ப்பு தரமாட்டோம், எங்களுக்கு இன்னுமே வாய்ப்பு இருக்குது, நாங்கள் பிளே ஆஃப் போவோம், அப்படி எதுவும் போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நாங்கள் யங் பிளேயருக்கு வாய்ப்பு தரோம் அப்படின்ற மாதிரி அவருமே வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லா டீம்லேயும் பார்த்தீங்கன்னா யங் பிளேயர் தான் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிளேயிங் லெவனை பொறுத்தவரை நம்ம எதிர்பார்த்த மாதிரி திரிபாதி, தீபக் ஹூடா இவங்க எல்லாத்தையுமே எதிர்பார்க்கலாம். சர்ப்ரைஸாக வேற யாராச்சும் கூட கூட்டு வரலாம். இன்னும் பன்னிரெண்டாவது மேட்சுக்குள்ள பார்த்தீங்கன்னா ருத்ராஜுக்கு பதிலாக ஏதாச்சும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதுக்குமே அதுக்கு முன்னாடியே பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு யார் ஜெயிப்பாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து கொஞ்சம் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது சென்னை அணி பார்த்தீங்கன்னா ஏழாவது இடம் எட்டாவது இடம் அப்படியே இறங்கிக்கிட்டே வந்தாங்க. எஸ்ஆர்ஹெச் எல்லா டீமும் அடிச்சு இப்போ துவச்சு பத்தாவது இடம் வச்சிருக்காங்க. அதுக்கு கீழே சத்தியமாக போக முடியாது தலைவரே. நீங்கள் இதுக்கு மேலே விளையாண்டா மட்டும்தான். லக்னோ அணியை பொறுத்தவரை எல்எஸ்ஜி வந்து எட்டு பாயிண்டோட இருக்காங்க. இந்த போட்டியில் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து போயிடுவாங்க. ரன் ரேட்டும் சூப்பராகவே இருக்கு. இவங்களுக்கெல்லாம் மைனஸ்ல ஓடிட்டு இருக்கு. அவங்க டீமை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம், அப்புறமேட்டு நம்ம சென்னைக்கு வருவோம். அவங்க டீம் பொறுத்தளவு ரெண்டு பிளேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் விளாட்றாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு டீம்ல வந்து ரெண்டு பிளேயர் வந்து ஓப்பனிங்ல வந்து கரெக்டாக வந்து ஓப்பனிங் அல்ல மிடில் ஆர்டர் வந்து கரெக்டாக விளையாண்டாவே போதும். ஒரு பவுலர்ல இன்னொரு பவுலர் சப்போர்ட் பண்ணாவே போதும், ஓரளவு கண்டிப்பாக டீமை தேத்திடலாம். ரிஷப் பண்ட் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி போடல, இருபத்தஞ்சு பிளஸ் கூட ரன் அவரால் அடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்காரு. கேப்டன்சி வந்து டீம் கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கனால வந்து சஞ்சய் கோயங்கா வந்து தப்பிக்கிறாரு. இல்லைன்னா சஞ்சய் கோயங்கா விட்டு பார்த்தீங்கன்னா திட்டு திட்டுன்னு திட்டிருக்காரு. நம்ம எல்லாத்தையும் தோனியில் ஆரம்பிச்சு கே எல் ராகுல் இருந்து என்னென்ன திட்டிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அவரால் ரன்னே அடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது டீம் எப்படி இவ்வளோ சூப்பராக வழி நடத்துறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வழி நடத்தினா கூட பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக பண்றாங்க. நிக்கோலஸ் பூரான் எப்போ வந்தாலுமே இரநூறு முந்நூறு ஸ்ட்ரைக் ரேட்ல தான் ஆடுறாரு. ஃபிஃப்டி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆரஞ்சு கேப் என்கிட்ட தான் இருக்கும், நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு. போன மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடியோட ஆடும்போது மார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்ச ஏதோ வரலன்னாங்க. ஆடம் மார்க்கம் வந்து சோழியை முடிச்சு விட்டு போறாரு. அந்த மாதிரி பேட்டிங் லைனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆயுஷ் படோனியா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சூப்பராக யங்ஸ்டர் அவருக்கு குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங்ல எந்த ஒரு குறையுமே இல்லை, செம்மையாவே இருக்கு. லைனை பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராகவே இருக்கு. ரிஷப் பண்ட் இன்னும் கொஞ்சம் விளையாண்டாரு அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ரன்கள் அதிக தேத்தலாம். அவர் அடிக்கவே தேவையில்லை, இவங்களே சோழியை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். பவுலிங் எடுத்தோம் அப்படின்னா ரவி பிஷ்னாய் வந்து குரூசியலாக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு. அப்புறம் திக்வேஷ் சிங் பார்த்தீங்கன்னா வந்தோடனே மணி அடிச்சு சைன் போட்டு முடிச்சு விட்டு போயிடுவாரு. சிஎஸ்கேக்கு எத்தனை சைன் போட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அப்புறம் சர்துல் தாக்கூர் பார்த்தீங்கன்னா அன்சோட்லேருந்து தூக்கிட்டு வந்து தம்பியை போடுறாங்க, அவர் வேற லெவலில் கலக்குறாரு. அப்புறம் ஆவேஷ் கான், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலிங் யூனிட் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. பேட்டிங்கும் சூப்பராக இருக்கு, பவுலிங்கும் சூப்பராக இருக்கு. இந்த எதுவுமே சிஎஸ்கே டீம்ல இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை புலம்ப விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படியே நம்ம கட் பண்ணோம் சிஎஸ்கேக்கு வந்தோம் அப்படின்னா பேட்டிங்கை பொறுத்தளவு ஓப்பனிங் அமைய மாட்டேங்குது, ஒன் டவுன் அமைய மாட்டேங்குது, மிடில் ஆர்டர் அமைய மாட்டேங்குது, ஹிட்டரு கிடையாது. நூறு மட்டும்தான் விக்கெட் எடுக்கிறாரு, கலீல் மட்டும்தான் விக்கெட் எடுக்கிறாரு, மற்றபடி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தீபக் ஹூடா வந்து இம்பாக்ட் பிளேயராக இருக்கிறாங்க. இன்னமும் சிவம் துபேயை நம்பிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஹிட்டரா. இன்னும் இந்த நம்ம உலகத்தை நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இது ஒரு என்ன சொல்றது, சிஎஸ்கே டீம் பார்த்து பண்ணா கூட பரவாயில்ல, இப்படி ஒரு பிளேயிங் லெவன் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கணிப்பு என்னன்னு சொல்லி நான் பல வாட்டி சொல்லிட்டேன். அவங்க அது பண்ண மாட்டாங்க. தீபக் ஹூடா, அப்புறமேட்டு ராகுல் திரிபாதி, திருப்பதி வந்தா திருப்பானை பாட்டு போட்டப்பெல்லாம் எனக்கெல்லாம் டென்ஷன் ஆயிருச்சு. டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு அவர் பாட்டுக்கும், இந்த பாட்டை கூட நிறுத்துங்கடா, எவன்டா போறது டிஜே அப்படின்ற லெவலுக்கு நம்மள ஆயிருச்சு. திருப்பாத்தி இவங்க எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு அஸ்வின் இவங்கெல்லாம் இது பண்ணிட்டு அந்த பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ருத்ராஜ் வந்து அவர் பண்ண மாட்டேன்னாரு, அவர் போங்கன்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து ஓப்பனிங் வந்து டெவன் கான்வே அண்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே சித்தார்த்தா இருக்கட்டும், இல்லாட்டி சேக் ரசீதா இருக்கட்டும், இவங்களை யாராச்சும் ஒருத்தர் நம்பி ஓப்பனிங் அனுப்பும்போது ஐயோ நம்ம டீம் நம்மளை நம்புது, நம்ம பண்ணணும். இப்போ ஆர்யா வந்து ஓப்பனிங்ல இறங்கி நூறு அடிக்கிறாருல, அந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஒரு ரன்களை தேத்தலாம். கண்டிப்பாக லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்ல வந்து இறங்குவாங்க. ஒன் டவுனே என்னை பொறுத்தளவுக்கு சிவம் துபே இறக்கும், நீ அப்பெல்லாம் நீ அப்போ ஃபர்ஸ்டே வா அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிடலாம். விஜய் சங்கர் கொஞ்சம் நம்பி பார்த்தீங்கன்னா இது பண்றாரு. சரி அவரே இது பண்ணார். ராமகிருஷ்ணா கோசா இருக்கட்டும், இல்லை பேடியா இருக்கட்டும், அவரை பத்தி வாஷ் பேடி அவரை பார்க்கும்போது தொண்ணூறு ரன்கள்லாம் அடிச்சிருக்காரு டெல்லிக்கு எதிராக. அந்த மாதிரி அவரோட ஹிஸ்டரியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா பெஞ்சில் உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு, பார்க்கவே பாவமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி அவரே யாராச்சும் ரெண்டு யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அன்சுல் கம்போஸ் முன்னாடியே சொல்லியிருந்தா ஒரு மேட்சை வச்சு நீங்கள் மதிப்பிடக்கூடாது. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பவர் பிளே நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பவுலிங் வந்து ஓப்பனிங்லேயே வந்து இவர் லெஃப்ட் போடுவார், வந்து ரைட்டு கலீல் போடுவார். இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் செட்டை அழகாவே பண்ணலாம், விக்கெட்கள் எடுக்கிறது அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்புறமேட்டு நூறை வந்து அஸ்வினை வந்து ட்ராப் பண்ணிட்டு நூறை வந்து பவர் பிளேலே ஓவர் போட வைக்கணும். போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயே நம்மளுக்கு விக்கெட்டுகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். டீம் இப்படி பார்க்கும்போது ஒரு ரெண்டு இப்போ ஒன் டவுனே சிவம் துபே இறக்கி விடுறோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஜடேஜா இறக்கணும். அப்புறம் ஜேமி ஓவர்டன் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளேயரை வந்து ஓவர் கொடுக்கக்கூடாது, கொடுக்காம வந்து ஹிட்டராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவர் ஒரு நாற்பது ரன்கள் ஒரு பத்து இருபது பால் வந்து தேத்துறது வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்புறமேட்டு அஸ்வின் ஜ அஸ்வின்ல ஜடேஜா அண்டு தோனி இவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா ரன்கள் தேத்தலாம். ரெண்டு யங்ஸ்டர்ஸ் உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே இருக்கு. இவங்க வந்து தீபக் கூடாவும் திருப்பாத்தையும் அடிக்காம இருக்கிறது இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, டீமுமே நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் என்னோட கருத்து. ஆனால் இவங்க இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. லக்னோவில் போயிட்டு பண்றாங்க, அடி வாங்கிட்டு வருவாங்களா இல்லாட்டி மரம் நடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட பிளேயிங் லெவன் வந்து சென்னையை பொறுத்தளவு இப்படி இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கிற பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு பொறுத்தளவு மேட்ச் வந்து ரொம்பவே டஃப் கொடுக்கலாம். மேபி ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் வந்து ஜேமி ஓவர்டனை உள்ளே கொண்டு வரலாம்.
அதுக்கு பதிலாக வந்து வேறு இப்போ ரச்சின் ரவீந்திரா தியாகம் பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லை ஓப்பனிங் காம்போவில் வந்து ஏதாச்சும் ஒன்று மாற்றலாம். இல்லை வந்து இந்த போட்டிக்கு அடுத்த போட்டிக்கு மேபி வந்து அந்த ருத்ராஜோட ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட எல்லா ஃபிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மயாங்க் அகர்வால் தான் நல்லா ஃபிட் ஆகுறாரு. ஏன் பிருத்விஷாவை கூட கூப்பிட்டு வருவாங்க, நம்ம டேவிட் வார்னா இருக்கட்டும், ஸ்மித்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கூப்பிட்டு வரலாம். அந்த ருத்தோட பிளேஸ்க்கு வந்து இவருங்க வந்தால் நல்லா இருக்கும். யங்ஸ்டர் மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதுங்க. அந்த ஆயுஷ் மாத்ரே டெஸ்ட்டுக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு இவங்க கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. பெஞ்சிலே இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, இவங்க எதுக்கு எடுக்க போகிறாங்க? ஆனால் வந்து யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.